அறிமுகம். பசிலிஸ்க் என்பது பழமையான ஐரோப்பிய புராணக் கதைகளில் தோன்றிய ஒரு புனைவுப் பண்ணினம். இது நாகங்களின் அரசன் என்றும் அழைக்கப்படுகிறது. பாசிலிஸ்கின் பார்வை அச்சமூட்டும் சக்தி கொண்டதாக கூறப்படுகிறது. அப்பார்வை ஒருவரை கூட கண நேரத்தில் கல்லாக மாற்ற முடியும். இந்தக் கதை பாசிலிஸ்கின் தோற்றம், இதைச் சுற்றியுள்ள புராணக் கதைகள் மற்றும் இதன் சக்தியை வெளிப்படுத்தும் ஒரு திகைப்பூட்டும் சாகசத்தை ஆராய்கிறது. கிராமம் மற்றும் அதன் பயம். பழமையான காலத்தில் ஐரோப்பாவின் அடர்ந்த காடுகளின் மத்தியில் ஒரு சிறிய கிராமம் அமைந்திருந்தது. கிராம மக்கள் பெரும்பாலும் விவசாயிகள் மற்றும் கைவினைஞர்கள், இயற்கையுடன் இணைந்து வாழ்ந்து வந்தனர். அவர்களுள் ஆலாரிக் என்ற இளம் இரும்பு கொத்தனின் பழகுனர் இருந்தார். அவர் பழங்கதைகள் மற்றும் புராணங்களில் மிகுந்த ஆர்வம் கொண்டிருந்தார். கிராமத்தின் முதியவர் ஈமன் பலரையும் தன் கதைகளால் கட்டியணைக்கும் திறமையை கொண்டிருந்தார். ஒரு பருவமழை காலத்தில் கிராமத்தில் பயங்கரமான நிகழ்வுகள் தொடங்கின. மாடுகள் கல்லாக மாறி கிடந்தன. கிராம மக்கள் குழப்பத்துடன் பயப்படினர். ஏனெனில் இந்த நிகழ்வுக்கு இயற்கையான விளக்கமில்லை. கிராமத்தில் சாபம் அல்லது தீய ஆவி வந்துவிட்டதாக விசாரிப்பு பரவியது. ஆனால் ஈமன் இதை ஒரு பழங்கதையை நினைவுகூர்ந்து பசிலிஸ்க் திரும்பி வந்ததாக எண்ணினார். ஆலாரிக்கின் ஆர்வம். பயத்தால் ஊக்கமுற்ற ஆலாரிக் இந்த மர்மத்தை தீர்க்கப் போராட்டம் செய்யத் தைரியமானார். ஈமனைத் தேடி சென்று ஆலாரிக் அவரது அறிவை பகிர்ந்து கொள்ள வைத்தார். ஈமன் ஆரம்பத்தில் இளம் வாலிபனின் பாதுகாப்புக்காகத் தயங்கினாலும் பின்னர் ஆலாரிக்கின் உறுதியை உணர்ந்து பசிலிஸ்க் பற்றிய கதைகளைப் பகிர ஆரம்பித்தார். பழங்கதைகளின்படி பசிலிஸ்க் ஒரு நாகத்தின் முட்டையில் இருந்து தோன்றியது. அதை ஒரு தவளை உடைத்து விளையாதபோது அதன் பார்வை உயிரினத்தை கல்லாக மாற்றிவிடும் சக்தியைக் கொண்டிருந்தது. மேலும் அதன் நஞ்சும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். ஈமன் பாசிலிஸ்குடன் முந்தைய சந்திப்புகளின் கதைகளைச் சொன்னார். அவை அனைத்தும் மிகப்பெரும் சோகம் கொண்டதாயிருந்தன. பல போராளிகள் மற்றும் வீரர்கள் பாசிலிஸ்கை எதிர்கொள்ள முயற்சி செய்தபோது தங்கள் உயிரை இழந்தனர். ஆலாரிக் கவனமாகக் கேட்டார். மனதில் எண்ணி எவ்வாறு அப்பசு மூர்த்தியை எதிர்கொள்ளலாம் எனக் குறிக்கோள் வைத்தார். கிராமத்தை பாதுகாக்க அதற்குத் தேவையானவை பயிற்சி மற்றும் திட்டம் எனவும் உறுதியானார். தேடல் மற்றும் தயாரிப்பு. ஈமனின் வழிகாட்டுதலால் ஆலாரிக் தனது பயணத்தைத் தொடங்கினார். அவர்கள் பழங்கால பாண்ட் காப்பகங்களைப் படித்தனர். இதில் பாசிலிஸ்குடன் முந்தைய சந்திப்புகளை விவரித்தது. ஒரு முக்கியமான அறிவுரை என்னவென்றால், பாசிலிஸ்கின் பார்வையை அதன் மீது திருப்ப உதவும் ஒரு கண்ணாடி பயன்படுத்த வேண்டும். ஈமன் ஆலாரிக்கிற்கு பொலிவான கண்ணாடி கவசத்தை வழங்கினார். இது கிராமத்தின் சிறந்த கலைஞர்களால் தயாரிக்கப்பட்டது. அவர்கள் மேலும் பாதுகாப்பான மூலிகைகள் மற்றும் தாய்முகங்கள் கூட ஒன்று திரட்டி வைத்தனர். ஆலாரிக் பல நாட்கள் தனது திறமைகளை வளர்க்கவும் ஆயுதங்களை உருவாக்கவும் மனதளவில் தயாராகவும் அர்ப்பணித்தார். பயணத்தின் தொடக்கம். அதனை தயாரித்த பிறகு ஆலாரிக் காடின் வழியாக தனது பயணத்தைத் தொடங்கினார். பாதை மிகவும் அபாயகரமானது, அடர்ந்த செடிகளாலும் மறைவாகவும் இருந்தது. காட்டுமிராண்டிகளை சந்தித்து அவற்றின் தாக்குதலைக் குறித்து தயார் செய்யப்பட்டான். ஒவ்வொரு அடியுமாய் காடின் மையத்திற்குக் கொண்டு சென்றது, பாசிலிஸ்க் இருப்பதாகக் கூறப்பட்ட இடத்திற்கு. அழகான வழியைத் தொலைந்து ஆலாரிக் ஒரு இருண்ட மலைக்குகையின் முன்னே வந்தார். அது பாசிலிஸ்க் இருப்பது அறியப்பட்ட இடம். இதன் அருகில் ஒரு சிகிச்சை இருந்தது. ஆலாரிக் தனது தைரியத்தை திரட்டி குகைக்கு நுழைந்தார். குகையில் உள்ள காற்று குளிர்ச்சியுடன் ஈரப்பதமானதாக இருந்தது. அதன் மர்ம மூனம் மட்டும்தான் ஒலிக்கக் கேட்க, ஆலாரிக் குகையின் மர்ம நுழைவைக் கண்டுபிடித்தார். குகையில் மொத்த இருளில் நகட்டான ஒலிகள் மட்டும்தான் கேட்டது. ஒருவேளை நாகங்கள் மட்டுமல்லாமல் காட்டு மிருகங்களையும் சந்தித்து அவர்களின் தீவிரங்களை சந்தித்தார். பல வெட்கத்திலே ஊடுருவியிருந்த நந்தவனத்தை அடைந்தபோது ஆலாரிக்கின் முன்னே பாசிலிஸ்க் இருந்தது. மோதல். பாசிலிஸ்க் பயத்தை ஊட்டும் பார்வையுடன் ஆலாரிக்கை கண்காணித்தது. ஆலாரிக் தனது கண்ணாடி கவசத்தை உயர்த்தினார். பாசிலிஸ்கின் பார்வை அதனைத் தானே திருப்பியதால் அதைத் தாங்க முடியாமல் தலைநெறித்து விழுந்தது. மோதல் தீவிரமாகவும் சோர்வூட்டும் விதமாகவும் இருந்தது. பாசிலிஸ்க் தனது நஞ்சுத்தேக்கு பற்களை குத்தியது. ஆனால் ஆலாரிக் செறிந்த நுட்பம் மற்றும் உறுதியுடன் அதைத் தடுக்க பாசிலிஸ்க் இடித்துச் சென்று தாக்கியது. இறுதியில் ஒரு முறையான தாக்குதலுடன் ஆலாரிக் பாசிலிஸ்கின் இருதயத்தை வேலித்தார். பாசிலிஸ்க் இறுதியாக ஒரு சுவாதான கிரகத்தின் மாமிசமாக விழுந்தது. கிராமத்திற்கு திரும்புதல். ஆலாரிக் தன் வெற்றியுடன் திரும்பி கிராமத்திற்கு வந்து பாசிலிஸ்க் ஒன்றுடன் வந்தார். கிராம மக்கள் தங்கள் நாயகனை ஆர்ப்பரித்து வரவேற்றனர். கல்லாக மாறிய பிராணிகளும் மீண்டும் வாழ்ந்தனர். சிந்தனை மற்றும் பேரார்வம். கிராமத்தின் வழக்கம் திரும்பி வந்தபோது ஆலாரிக் தனது பயணத்தைப் பற்றிச் சிந்தித்தார். அவரது பயம் ஒழிக்கப்பட்டு வெற்றியடைந்தது. பல தலைமுறைகளுக்கும் இவர் ஒரு நாயகனாக நினைவில் நிற்பார். பாசிலிஸ்க் மற்றும் அதன் விரிவான பயணம். பாசிலிஸ்க் குறித்து கதைதான் அவரது இயல்புகளில் முக்கியமானது. அதன் பார்வை உயிர்களை முடிவுக்குக் கொண்டு செல்லும் அச்சம். இது ஐரோப்பிய புராணங்களை ஒவ்வொன்றும் பார்க்க வைத்தது. பல வீரர்கள் பாசிலிஸ்கை பொருத்தி போராடி. இது மனிதர் பாசிலை நம்பி காத்துக்கொள்வதை குறிக்கிறது. பாசிலிஸ்க் மற்றும் அதன் வீரங்கள் சிந்தனைக்கு ஒரு மகத்தான கதையொன்று. ஆலாரிக் போன்ற மனிதர்கள் தைரியமாகவும் அறிவுடன் திரும்பிச் செல்வார்கள். அவர்கள் வீரப்பேழைகள் இந்த உலகத்தில் தங்கள் படிக்கொள்ளும் நூல்களாகவும் விளக்கமாகவும் இருக்கும்.